அம்மா அம்மா இன்றைக்கி கதிர் சமைக்க வேண்டாமா, நான் சமைக்கிறேன், டெய்லியும் தானே அவனே சமைக்கிறான், இன்றைக்கி நான் சமைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம வீட்டு மகாலட்சுமி. இன்றைக்கி சமையல் பாப்பாவுடைய சமையல் தான். என்ன சமைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா onion parota தான் சமைக்க போகிறாங்களாம். அதுக்கு வந்துட்டு வெங்காயத்தை நல்லா உரித்து நல்லா வால் வாலாக கட் பண்ணி வச்சுட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு வேக வச்சுட்டாங்க ஒன் சைடு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை கொஞ்சமாக எண்ணெயை விட்டு நல்லா பொன்னிறமாக செவ்வரை வதக்கி எடுத்துக்கணுமா. இதில் வந்து பச்சை மிளகாவே வேறு எதுவுமே கடுகு அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே போட கிடையாது. வெறும் லைட்டாக எண்ணெயை மட்டும் விட்டு அந்த எண்ணெயில் இந்த வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டு வராங்க. நல்லா இந்த லெவலுக்கு செவந்ததுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பரோட்டா செய்யணும் இல்லையா, அதுக்கு கோதுமை மாவு தான் எடுத்துக்கிட்டாங்க. மைதா மாவு வீட்டில் இல்லை அப்படிங்கிறதுனால கோதுமை மாவே வச்சு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வச்சு ட்ரை பண்ண போகிறாங்களாமா. சப்பாத்தி மாவை பிசைகிற மாதிரியே கோதுமை மாவை பரோட்டாவுக்கு செஞ்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி தனித்தனியாக உண்டையை பிடிச்சி இப்போ சப்பாத்தி தீத்துற மாதிரி தீத்தி எடுத்துக்கிறாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சப்பாத்தி தீத்துற மாதிரி எல்லாத்தையும் தனித்தனியாக தீத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கு வெந்திருக்கா என்ன ஏது அப்படின்னு பார்த்து அந்த தோலை உரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா நசுக்கி எடுத்துக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த மாதிரி நல்லா நசுக்கி எடுத்துக்கிறாங்க. நல்லா நசுக்கி எடுத்துட்டு அந்த வெங்காயத்தை வதக்கி வச்சுருக்காங்க இல்லையா, அந்த வதக்கி வச்ச வெங்காயத்தை இந்த நசுக்கி வச்ச உருளைக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. அடுத்ததாக இந்த வெங்காயத்தையும் உருளைக்கிழங்குக்கும் பார்த்தீங்கன்னா தேவையான மசாலா தூள் உப்பு தூளெல்லாம் போடணும் இல்லையா, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு தூளை போட்டுட்டு அடுத்ததாக கூடவே லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சூர் தான் போட்டாங்க. மஞ்சத்தூளை போட்டுக்கிட்டு மிளகாய் தூளை போட்டுக்கிட்டாங்க தேவையான அளவுக்கு. கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சேர்த்தே போட்டுக்கிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு வீட்டு யூஸுக்காக கொத்தமல்லி, வரமிளகாய், அப்புறம் ஜீரகம், மிளகு இதெல்லாம் நல்லா பொன்னிறமாக செவர வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுருப்பேன். அந்த பொடியில் வாசனைக்காக கொஞ்சம் போட்டுக்கிட்டாங்களாமா. அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் லெமன், அதை லெமனுடைய சாறை மட்டும் அதில் இருக்க அந்த விதையெல்லாம் எடுத்துட்டு அந்த சாறை மட்டும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறாங்க.
இப்போ இதை வந்துட்டு நல்லா கையை வச்சு நல்லா கலர்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அச்சச்சோ கை எரிச்சல் வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரண்டியை போட்டு நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி தழுவி எடுத்துக்கிறாங்க. அடுத்ததாக இந்த தீத்தி வச்சுருக்காங்க இல்லையா சப்பாத்தி, அது மேலே இந்த மசாலாவை போட்டு நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தியை எடுத்து அதுக்கு மேலே மூடாப்பு போட்டு மூடுற மாதிரி மூடுறாங்கங்க. ஒரு சிலர் கேட்பீங்க, என்னக்கா இந்த கல் மேலே நீங்கள் சப்பாத்தி தீத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கிச்சன் மேலே இந்த கிரேனைட் கல் தானே, இது வந்துட்டு ரொம்பவே நாங்கள் சுத்தமாக தான் வச்சுருப்போம். அதனால் வந்துட்டு இது மேலே நாங்கள் எப்போவுமே இதே மாதிரி தான் யூஸ் பண்ணிப்போம். மசாலாவுக்கு மேலே மூடாப்பு மாதிரி போட்டு மூடி விட்டுட்டு கட்டையை எடுத்து தீத்த பார்த்தாங்க, தீத்த முடியல. அதனால் கத்தி எடுத்து நல்லா கட் பண்ணி இப்போ இதை தனித்தனியாக சுருட்டி எடுத்துப்பாங்க பாருங்களேன். சுருட்டி வச்சுட்டு இப்போ இது மேலே லைட்டாக திரும்பவும் மாவை போட்டு இப்போ தீத்த போகிறாங்களாமா. இந்த போட்டிருக்க மசாலாலாம் ஒரு மாதிரி எடுத்துகிட்டு தான் வந்தது. ஆனால் இருந்தாலுமே அவங்க வந்துட்டு முயற்சியை வந்து கைவிடாமல் நல்லா போட்டு தீத்தி எடுத்துக்கிட்டாங்க. திரும்ப திரும்ப மேலே கொஞ்சம் மாவை தூவி தூவி இந்த மாதிரி நல்லா தீத்தி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா சிலிண்டரை பற்ற வச்சு சிலிண்டரில் தோசைக்கல்லை வச்சு லைட் தோசைக்கல் காஞ்சதுக்கப்புறம் அந்த தீத்தி வச்சுருக்காங்க இல்லையா பரோட்டான்னு ஒன்று, onion parotta, அதை இப்போ சூடுபடுத்தணும்ல, நல்லா வேக வைக்கணும்ல. அதுக்காக இந்த சூடான தோசைக்கல்லை மேலே அந்த பரோட்டா தீத்தி வச்சுருக்காங்க இல்லையா அந்த பரோட்டாவை போட்டுக்கிட்டு லைட்டாக மேலே எண்ணெயை விட்டுக்கிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயும் லைட்டாக விட்டாங்க, அதுக்கப்புறமும் லைட்டாக விட்டுக்கிட்டாங்க. இப்போ இதை நல்லா சூடு ஆக பார்த்து திருப்பி திருப்பி எடுத்து போட்டாங்க. ரொம்பவே கலர்ஃபுல்லான onion parotta சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் ரெடி ஆயிடுச்சு. இது எல்லாமே இவங்க ஃபோனில் பார்த்து தான் செய்கிறாங்க. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க, சும்மா சொல்லக்கூடாது. onion parotta அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது.
கலர் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும். ஆனால் இதை ஒரு 4 அடி அடிக்கணும் இல்லையா, சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தயங்கினாங்க. கதிர் வந்துட்டு நான் அடித்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 தட்டு இப்படி தட்டந்தமே பரோட்டா, ஆனியன் பரோட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சிங்க. மைதா மாவாக இருந்தால் ரொம்ப பிச்சுட்டு போயிருக்காது, ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். இது வந்துட்டு கோதுமை மாவுன்றதுனால இருந்தாலுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்ததுங்க. நம்ம பாப்பா செஞ்ச ஆனியன் பரோட்டா எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.